Hi hello friends, welcome to Kodak cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நல்ல சூடான kollu rasam. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கொழு கொழுன்னு இருக்கவங்களுக்கு நல்லா இந்த kollu rasam இல்லை கொள்ளு சட்னி வச்சு சாப்பிடும்போது நல்லா குறையும். உங்கள் டயட்டில் இதை கண்டிப்பாக நீங்கள் இன்க்ளூட் பண்ணலாம். மாதிரி இந்த கூல் கிளைமேட்டுக்கு நல்லா சளி பிடிக்கிறவங்களுக்கு kollu rasam வச்சு சாப்பிட்டு பாருங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க ஈஸியாக kollu rasam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் kollu rasam செய்கிறதுக்கு ஒரு நூறு கிராம் கொள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க போதும். ஒரு பவுலில் கொள்ளு சேர்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஏதாவது அழுக்கு எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இந்த கொள்ளை சேர்த்துக்கோங்க. இந்த கொள்ளை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். கொள்ளு சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவில் ரெண்டு டம்ளர் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். இது கூடவே ரெண்டு பழுத்த தக்காளி கூடவே சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி போடணுன்னு அவசியம் இல்லை, அப்படியே முழுசாகவே சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், கொள்ளு வந்துட்டு நல்லா வெந்துருச்சா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். தக்காளியை வெளியில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். தக்காளி அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொள்ளு வெந்துருச்சா அப்படிங்கன்னு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு நீங்கள் நசுக்கி பாருங்கள். அது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா விட்டுட்டோம். அதனால் கொள்ளு வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். தோல்லாம் அப்படியே கண்டுட்டு வருது. இந்த பதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கொள்ளு ரசத்துக்கு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. அதே சமயத்தில் நம்ம தக்காளியை பவுலில் போட்டிருந்தோம், அந்த தக்காளியும் அப்படியே கையை வச்சு கரைச்சி விட்டுருங்க இது மாதிரி. இப்போ இந்த தக்காளி கூடவே நம்ம கரைச்சி வச்ச புளியும் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான கல்லுப்பையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம மசாலா அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே சிம்பிளான மசாலா. ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு பார்த்திங்கன்னா அஞ்சு பல் சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு நீங்கள் எப்படி அரைக்கிறீங்களோ அதே மெத்தடில் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. சமைக்க தெரியாதவங்க கூட இந்த சிம்பிள் மெத்தடை யூஸ் பண்ணி kollu rasam நல்லா சூடாக சுருக்குன்னு வச்சு சாப்பிட்லாம். நம்ம இப்போ மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம வச்சுருக்க எல்லா பொருளுமே இந்த மிக்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நீங்கள் கல் வச்சு இடித்து தான் செய்வோம் அப்படின்னா கூட நீங்கள் கல் வச்சு இடித்து செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்க போகிறேன். நம்ம வச்சுருக்க பூண்டையும் இது கூடவே சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா இன்க்ரீடியனும் இதுக்குள்ளே நம்ம சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை அரைச்சதுக்கப்புறம் இந்த மசாலாவை அள்ளி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த கொள்ளு நம்ம வேக வச்ச தண்ணியை மட்டும் நம்ம ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த கொள்ளை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க, அப்போ தான் கொள்ளு நல்லா அரைப்படும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம கொள்ளை மட்டும் சேர்த்துட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இதையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாகவே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ kollu rasam செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க கூடவே. இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயமும் தூவிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கூடவே சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியும் தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். மொதல் நம்ம தக்காளியும் புளியும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி புளியோட பச்சை வாசனை போகணும், அதனால தக்காளியும் புளியும் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கொள்ளு சேர்க்க போகிறோம். இது பாருங்கள், நல்லா இப்போ கொதித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச கொள்ளு அதை அது கூடவே அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கொள்ளு சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். நம்ம மிக்சியில் அரைச்ச பூண்டு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க கூடவே. கல்லுப்பு நம்ம புளி தக்காளி கூடவே சேர்த்துருக்கோம், அதனால இந்த சமயத்தில் நம்ம சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தூவி நல்லா சுட சுட kollu rasam காரசாரமாக தயாராகிடுச்சு. இந்த கொள்ளு ரசத்தை நம்ம சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலிக்கு செஞ்சு பார்த்துட்டு உங்கள் சஜஷன் என்ன, கமெண்ட் என்ன அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய புது புது ரெசிபி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இனிமேலும் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.